ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க வேண்டியது நாட்டு மக்களின் தவிர்க்க முடியாத கடமை என்கிறார் sri lanka சமத்துவ முன்னணியின் செயலாளர் இப்ரான்சா ஹௌமி. ஏன் அவ்வாறு கூறுகிறார் என்று பார்க்கலாம். அதள பாதாளத்தில் தள்ளப்பட்டு கிடந்த நாடு சற்று உத்வேகம் கொண்டு செயற்பட தொடங்கியுள்ள காலகட்டத்தில் மிக அவசியமானதொரு தேர்தலை சந்திக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. எவராலும் இந்த நாட்டை மீள கட்டியெழுப்புவது லேசான காரியமல்ல என இந்நாட்டில் வாழும் அனைத்து இன மக்களும் விழி பிதுங்கி இருந்த வேளை தனி ஒருவராக தன்னால் முடியும் என தயங்காது தலைமைத்துவ பொறுப்பை பாரமேற்று நாட்டை தூக்கி நிறுத்தியவர்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தனக்கான கட்சி பலம் இல்லாத போதும் நடப்பில் இருந்த அரசின் ஆதரவோடு சிதறுண்டு போய் கிடந்த ஜனநாயக ஆட்சியை கட்டி எழுப்பியது மட்டுமின்றி தவித்து போய் நின்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டியவர் இவர். இத்தகைய நிலையில் 8வது ஜனாதிபதிக்குரிய பதவிக்காலம் முடிவடைந்த நேரத்தில் 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டிய ஜனநாயக கடமை மக்களாகிய எம்மிடம் வந்தடைந்திருக்கிறது. இந்த தருணத்தில் இத்தேர்தல் களத்தில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் 39 பேர் போட்டியிட குதித்திருக்கிறார்கள். இந்த 39 பேரில் யாரை தெரிவு செய்வது என்ற தடுமாற்றம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது பெரும் குழப்பமாகும். இவர்களில் ரணில் விக்ரமசிங்கவை ஏன் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற கேள்வி குறித்து ஆராய வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ரீதியான அறிவார்ந்த தலைமை இந்த நாடு தோல்வியுற்ற நாடு என்ற தலைமையில் இருந்து மறுபிறவி எடுத்திருப்பதை சமகாலத்தில் எடுத்து காட்டியிருக்கிறது. திறமையான சிறந்த தலைமைத்துவம் ஜனநாயகத்தின் வெற்றிக்கான அளவுகோல் என்பர். சமகாலத்தில் ரணில் விக்ரமசிங்க இதனை நிரூபித்து காட்டியிருக்கிறார். தம்மை தேசபக்தர் என்று சொல்லிக் கொள்ளும் எவர் ஒருவரும் இந்த நாட்டை இவ்வளவு சீரழிந்த பொருளாதாரத்தில் இருந்தும் சிதைந்து போன இயல்பு வாழ்க்கையிலிருந்தும் காப்பாற்றியிருக்க முடியாது. முக்கியமாக சர்வதேச சமூகம் ரணில் விக்ரமசிங்க மீது அதிக மதிப்பையும் நம்பிக்கையும் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் சர்வதேச நிதி உதவியின் ஒவ்வொரு அம்சத்திலும் பிரகாசமான அறிவையும் வலுவான நம்பிக்கையும் அவர் பெற்றுள்ளார். இந்த நம்பிக்கையின் பிரதிபலிப்பாக அவர் நாட்டை கட்டியெழுப்ப விரும்பினார். அத்தோடு ஒவ்வொரு இலங்கையருக்கும் இப்போது வாழ்க்கை இருக்கிறது என்ற நம்பிக்கையை ஊட்டினார் என்பதை இவ்வேளையில் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு போன்ற அத்தியாவசிய பணிகளை முடிக்க ஜனநாயக ரீதியான உச்ச அதிகாரங்கள் அவருக்கு தேவை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பின்னணியில் அரசியல் சாயல்களுக்கு அப்பால் நாட்டின் பொருளாதாரத்தை மேலும் வலுவூட்டுவதற்கு மேலும் ஜனநாயக சக்தியை வழங்குவதன் மூலம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்த வேண்டிய தருணம் இது. சமகால நிலையில் அரசியல் ஆய்வாளர்கள் முதல் சாமானிய மக்கள் வரைக்கும் எவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என கணிக்க முடியாத நிலையில் உள்ளார்கள்.
கட்சி அரசியலின் அடிப்படையிலான வாக்குகள் மட்டுமே ஊர்ஜிதமாகி உள்ள நிலையில் சாமானிய மக்களின் மிதக்கும் வாக்குகள் இன்னும் சரியான தீர்மானமற்ற நிலையில் முடிவு செய்யப்படாமலே இருக்கிறது. இந்த நிலையில் இன்று தமிழ் பேசும் சிறுபான்மை இனமே ஆட்சியை தீர்மானிக்கும் சக்தியாக மாறியிருக்கிறது. இம்முறை நாட்டின் மொத்த வாக்குகளில் 70% பெரும்பான்மை சிங்கள மக்களின் வாக்குகள் நான்காக உடைகின்றன. அவற்றில் ரணிலுக்கு 25%, அனுரவுக்கு 20%, சஜித்துக்கு 20%, நாமலுக்கு 5% உள்ளதாக கணிப்புகள் கூறுகிறது. மீதி 30% வாக்குகளும் தமிழ், முஸ்லிம், மலையக மக்களின் வாக்குகள் ஆகும். இதில் முன்னணியில் உள்ள மூவரில் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்பது நான் சொல்ல போகும் அம்சங்களில் அடங்கியிருக்கிறது. 1. தேர்தல் விஞ்ஞாபனங்கள். 2. எதிர்கால அரசியல் திட்டங்கள். 3. சிறுபான்மை மக்களின் 13வது திருத்தச் சட்டம் தொடர்பான கட்சியின் நிலைப்பாடுகள். 4. வெளிநாட்டுடனான உறவுகள். 5. ஊழலுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள். 6. பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள். 7. கடந்த காலங்களில் இவர்களின் அரசியல் செயற்பாடுகள். 8. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்களாயின் அந்த கட்சியில் உள்ள குற்றங்கள், குறைகள் போன்றனவாகும். இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கையில் இந்த நாடு பொருளாதார நிலையில் மேன்மை அடைய வேண்டுமாயின் இப்போதுள்ள நிலையை தக்க வைத்துக் கொண்டு எதிர்காலத்துக்கான சிறந்த வளர்ச்சி திட்டங்களை உருவாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இவற்றை செய்வதற்கு கட்டாயமாக சர்வதேசத்தின் ஆதரவு அவசியமானது. இந்த ஆதரவை பெறக்கூடிய வேட்பாளர்கள் யார் இருக்கிறார் என்று பார்த்தோமாயின் இடதுசாரி கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட JVPயின் தலைவர் அனுரவை வலதுசாரி கொள்கைகளை கொண்ட மேற்குலக நாடுகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது. அதே போன்று நாட்டில் ஏற்பட்ட தளம்பல் நிலையில் உறுதியான நிலைப்பாடுகளை எடுக்க தயங்கிய தலைமைத்துவத்தை கொண்ட சஜித்தையும் மேற்குலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவர்களது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் ரணில் விக்ரமசிங்க ஒருவர் என்பதை வெளிப்படை உண்மை. எனவே இம்முறை ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க சிறுபான்மை மக்கள் ஒன்றுபட வேண்டும். இம்முடிவு நாட்டின் எதிர்காலம் கருதி தவிர்க்க முடியாதது ஒன்றாகிறது. இவ்வாறு sri lanka சமத்துவ முன்னணியின் செயலாளர் இப்ரான் சஃபௌமி தெரிவித்திருக்கிறார். இவற்றையெல்லாம் நினைவில் கொண்டு எதிர்கால தலைவரை தேர்ந்தெடுங்கள். இதுபோன்ற அரசியல் தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே லிஷா.